வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, வத்தல் செய்யலைன்னா எப்படிங்க? நல்லா சுவையாக, அதுவும் இல்லாத கலர் பொடி ஆட் பண்ணாத தக்காளி வத்தல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி விலை கம்மியாக இருக்குது, அதனால தக்காளியை வச்சு வச்சு செஞ்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் விலை கம்மியாக இருக்குது, அதை வச்சு நீங்கள் வத்தல் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வேணும்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வத்தல் செய்யறதுக்கு இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி ஒரு ரெண்டரை டம்ளர் ஊற வச்சுருங்க. ஒன்றரை டம்ளர் ஜவ்வரிசி குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஊறணுங்க. அதனால் ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. காலையில் இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஜவ்வரிசி போட்டிங்கன்னா தான் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக இருக்கிற நைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ணாதீங்க. அடுத்தது தக்காளி வத்தல் செய்யறதுக்கு தக்காளி ஒரு அரை கிலோலேருந்து ஒரு ரெண்டு கூடுதலான தக்காளி சேர்த்து எடுத்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி கலருக்காக, காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை வாசனைக்கு, ஜீரணமாகிறதுக்கு ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கலராக இருக்கிற மிளகாய்களை எடுத்துக்காதீங்க, அது சாப்பிட்டோம்னா கேன்சர் வரும். அதனால் அதை மட்டும் ப்ரிவெண்ட் பண்ணிடுங்க. இப்போ காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால தக்காளியை சேர்த்தாம இதை மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாத பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதோடு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு ஃபைனாக நம்ம அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வத்தலில் வந்து அங்கங்கே இல்லாமல் இருக்கும். புளியற, அதாவது முறுக்கு அச்சில் புளியறீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்த அரிசியை விட ஒரு மடங்கு அதிகமாக தண்ணி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்திருக்கிறதுகளை ஒன்று ஒன்றா போட்டு கிளறலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்த ஜவ்வரிசியும் அரிசியும் போட்டு கிளறலாம். உப்பு ஃபஸ்ட்டே போட்டுருங்க. ஏன்னா நான் கா கூழ் காய்ச்சினதுக்கப்புறம் போட்டேன்னா அது என்ன ஆகிடுது, அங்கங்கே நின்றுக்குது. அதனால ஃபஸ்ட்டு உப்பு கரைஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக அரிசியை போட்டு கைவிடாமல் கிளறுங்க. ஏன்னா கட்டிகள் உடனே விழுந்துடும். அதனால் இதே மாதிரி கிளறிட்டே வாங்க. கொஞ்ச நேரத்தில் அடி பிடிக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டிங்கன்னா அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை சேர்த்துடணும். தக்காளி விழுது நல்லா காரசாரமாக இருக்கணும். அப்போ தான் பொரித்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இந்த வத்தல் சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ், தக் தயிர் சாதம் எல்லாத்தோடையுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கூழ்லாம் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. கட்டிகள் மட்டும் விழுவாமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் உப்பு கம்மியாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டோன்னே குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே கையிலேயே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பாதி வெந்ததுக்கு அப்புறமா தான் மூடி போட்டு வைப்பேன்.
உங்களுக்கு நீங்கள் எப்படி வத்தல் காய்ச்சுவீங்களோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. ப்ரொசீஜர் வந்துட்டு தக்காளி அரிசி அரைச்சிட்டு சேர்த்துறது மட்டும்தான். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அங்கங்கே கட்டிகள் விழுந்துருச்சு. நான் கிள்ளு வத்தலாக கிள்ளி வைக்கிறதுனால கட்டிகள் இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டேன். நீங்கள் சப்போஸ் கை நல்லா அழுத்தம் கொடுத்து கிளறுவீங்கன்னா அந்த மாதிரி கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுட்டேன். விசில் வரலை, விசில் பிடிச்சா மட்டும் போதும். தண்ணியை தொட்டுட்டு இப்படி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாத வரணும். நம்மளுக்கு வத்தல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ரெண்டு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு கிள்ளி கிள்ளி வைக்கிறீங்கன்னா கிள்ளு வத்தல் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் முறுக்கச்சில் போட்டு பிழிஞ்சு விட போகிறீங்கன்னா அதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துட்டேன். எடுத்து ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக வச்சுட்டேன் நான். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்க முடியும். அதனால தான் வத்தல் போடுறது ரொம்பவே ஈஸிங்க. பல காசுகளை நம்ம கொடுத்து வாங்கி அது நல்லா இல்லைன்னா கஷ்டப்படுவோம். அதனால நம்மளே இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பாத்திரத்தில் இருக்கிறதும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவுகள் எல்லாத்தையுமே எடுத்து கிள்ளி கிள்ளி வச்சிடலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வைங்க. ஆனால் என்னோடய கை பெருசுங்கிறதுனால சின்ன சின்னதாக வச்சாலும் வர்றதில்லை. அதனால் பெருசு பெருசாகவே வச்சிடுறேன். உங்களுக்கு எப்படி வைக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கிள்ளி கிள்ளி வச்சுருங்க. குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கனாலும் அவங்களும் குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருவாங்க. இதே மாதிரி ஒரே சேர லைனாக வச்சுட்டே வாங்க. அப்போ தான் இடம் பத்தும். கிள்ளு வத்தல் போட்டாச்சு. அப்புறமேட்டா என்ன பண்ணுன்னா முறுக்கச்சில் கொஞ்சமாக விட்டுட்டு இதில் அந்த ஓலைப்பக்கடா பிழியிற அந்த அச்சை போட்டு நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டேன். ஆனால் அதுதான் நல்லா வந்தது கிள்ளு வத்தலை விட. நல்லா மொறு மொறுன்னு இருந்ததுங்க பொரித்து சாப்பிட்றப்ப. நம்மளோட வசதிக்கேற்ப வத்தலை எடுத்து வச்சுக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஒரு மூணு நாள் நல்லா காய வைக்கணும். அது நல்லா காஞ்சதுன்னா மட்டும்தான் வத்தல் கெட்டு போகாது இருக்கும். நல்லா வெயில் படுற இடமா மாற்றி மாற்றி வைங்கங்க. மாற்றி மாற்றி வச்சோம்னா தான் ஒரே நாளில் கூட வெயில் நல்லா பட்டு இந்த அளவுக்கு காஞ்சி வந்துடும். எனக்கு ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கிச்சு. அதே மாதிரி துணியிலேருந்து தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கிறீங்கனாலும் எடுக்கலாம். நான் எடுத்ததை அப்படியே இப்படின்னு எடுத்தோன்னே வந்துருச்சு. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் தண்ணி தெளித்து எடுக்கிறீங்கன்னா துணி எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதாவது தெளித்து மட்டும் விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இப்படின்னு எடுத்தோன்னேவே எல்லாமே ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி இது தண்ணி தெளிச்சுட்டு நான் எடுத்தது எவ்வளோ வேகமாக எடுக்க வருது பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா வடவத்தையும் எடுத்துட்டு அடுத்த நாள் வெயிலில் நல்லா காய வைங்க. காய வச்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. நான் போட்ட வத்தல் இவ்வளவு தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்ததுங்க. இந்த வத்தல் இனி ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. நல்லா ஒரு பாக்ஸில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அருமையான தக்காளி வத்தல் ரெடி. காசும் மிச்சம், நல்லா ஹைஜீனிக்காக வீட்லேயே போட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வத்தலை பொரிச்சிடலாம்.
இந்த தக்காளி வத்தல் பொரிக்கிறப்ப கண்டிப்பாக அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ஏன்னா இதுவே ஃபஸ்ட்டு கலர் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது, போட்டோன்னே கருகி வந்துடும். அதனால் அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வத்தல் எல்லாம் பொரிச்சுட்டு இன்றைக்கி பீட்ரூட் ரைஸ் செஞ்சுருந்தேன், அதனோட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் சாப்பிட்டேன். நல்லா கார சாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி விலை என்ன பத்துலேருந்து இருபது ரூபா தான் விற்கிது. அரை கிலோ வாங்கினீங்கன்னா போதுங்க. நல்லா ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் நம்ம வத்தல் போட்டு வச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் இந்த வத்தலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். நாளைக்கு என்ன வத்தல் போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.